பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். கண்ணியத்துக்குரிய மா சங்கரத்னின் அவசராய், மரியாதைக்குரிய கத்தோலிக்க மதகுரு அவர்களே, மரியாதைக்குரிய இந்து மதகுரு அவர்களே, கண்ணியத்துக்குரிய மௌலவி உட்பட ஏனைய உலமாக்களே, தலைமை தாங்குகின்ற முன்னாள் அமைச்சர் உதுமான் லெப்பை அவர்களே, அதே போல இன்று மக்கள் வெள்ளம் மத்தியிலே பேசுவதற்காக எதிர்வரும் 21ஆம் தேதி இன்ஷா அல்லாஹ் ஜனாதிபதியாக அமோக மக்களுடைய வாக்குகளால் வெல்ல இருக்கின்ற sajithpremadasa அவர்களே, முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் சகோதரர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களே, அதே போல இங்கு அமர்ந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் ஹிஸ்புல்லா அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களான ஃபைசல் காசிம் அவர்களே, ஹரீஸ் அவர்களே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மன்சூர் அவர்களே, நம்முடைய முன்னாள் தவிசாளர்களான சட்டத்தரணி அன்சில் அவர்களே, தாஹிர் அவர்களே, மாஹிர் அவர்களே, அதே போல எமது கட்சியுடைய இந்த பிரதேச அமைப்பாளர் அமீர் அவர்களே, மத்திய குழு தலைவர் ஹம்சா அவர்களே, அதே போல ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய உயர்பீட உறுப்பினர்களே, எமது கட்சியுடைய உயர்பீட உறுப்பினர்களே, முக்கியஸ்தர்களே, நான் பேர் சொல்லாவிட்டாலும் சொல்ல வேண்டிய பலர் இருக்கிறீர்கள். முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் தவம், அதே போல ஏனைய எங்களுடைய மாவட்ட தலைவர் சகோதரர் ஜவாட் அவர்கள், எமது இந்த மாவட்ட உயர்பீட உறுப்பினர் சகோதரர் ஜௌஃபர் அவர்கள், அதே போல சகோதரர் யஹியா கான், சிராஸ், எங்களுடைய யுஎன்பி அதாவது எஸ்ஜேபி அமைப்பாளர் சட்டத்தரணி ரசாக் அவர்கள், இந்த பிரதேச அமைப்பாளர் சகோதரர் புகாரி அவர்கள், எங்களுடைய மூத்த அரசியல்வாதி சட்டத்தரணி கஃபூர் அவர்கள், அதே போல சகோதரர் நலீம் உட்பட ஏனைய முக்கியஸ்தர்களே, நேரம் சென்று கொண்டிருப்பதனால் உங்களுடைய ஒளிவில் நஃபீல் சேர்மன் உட்பட ஏனைய முன்னாள் பிரதேச சபை, மாநகர சபை, மாகாண சபை, அதே போல் ஏனைய உறுப்பினர்களே, உங்கள் எல்லோருக்கும் வருகை தந்திருக்கின்ற தாய்மார்களே, இளைஞர்களே, பெரியோர்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம், ஆய்போவன். கடந்த 2 நாட்களாக பல கூட்டங்களிலே பேசி உங்களுடைய தொண்டையும் பேச முடியாத ஒரு நிலைக்கு சென்றிருக்கின்ற வேளையிலே உங்களோடு பேச சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த அல்லாவுக்கும் இந்த ஏற்பாட்டை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், SJB எல்லோரும் சேர்ந்து ஏற்பாடு செய்தார்கள். சகோதரர் சஃப்ராஸை இந்த இடத்திலே ஞாபகப்படுத்த வேண்டும். எனவே இந்த ஒற்றுமைக்காக அவர் உழைத்தார். அதே போல இங்கும் இவ்வாறான ஒற்றுமையின் காரணமாக சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றி இந்த மாவட்டத்தில் இன்ஷா அல்லாஹ் அதிகபட்ச வாக்குகளால் திகாமடுல்ல மாவட்டம் 21ஆம் தேதி சஜித் பிரேமதாசாவுக்கான வாக்கை அளிக்க காத்திருக்கிறார்கள் என்ற செய்தி அவருடைய விஜயத்தின் பொழுது அவர் கண்டுகொண்டார். இங்கு வருவதற்கு முன்னர் பொத்துவிலுக்கு சென்றோம். பொத்துவிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக அவர்களுடைய அதாவது சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார்கள். பொய் சொல்லி தெரிகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், எமது கட்சியால் உருவாக்கப்பட்டவர், உங்களுக்கு தெரியும். நிறைய நான் அவரை பேச விரும்பவில்லை. ஒரு காலத்திலே கோட்டாவை பாராட்டி பேசியவர், ஒரு காலத்திலே பெசிலை பாராட்டி பேசியவர், இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கவை பாராட்டி பேசுகின்ற ஒருவர் இந்த பிரதேசத்திலும் ஒரு சில லட்சங்களை, ஒரு சில அபிவிருத்திகளை, ஒரு சில கொந்தரத்துக்களை கொடுத்து, ஒரு சில ஏஜென்ட்டுகளை வைத்து இந்த பிரதேசத்திலும் வாக்களை சீரழிப்பதற்கான சதிகளை செய்வதாக நான் அறிகிறேன். அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, இந்த பணங்கள் அவர் செய்ய வேண்டிய கடமை, அவர் செய்ய வேண்டிய இந்த மக்களுக்கான கடன். எனவே இன்னும் செய்ய வேண்டும். இந்த கட்சியின், எமது கட்சியால் அவருக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் குறிப்பாக இந்த மண்ணிலும் வந்து வாக்களித்ததனால் தான் அவர் பாராளுமன்றம் வந்தார். எனவே அற்ப சொற்ப லாபத்துக்காக, அற்ப சொற்ப சலுகைகளுக்காக, அற்ப சொற்ப கொந்தராத்துக்களுக்காக உங்களுடைய வாக்குகளை அவர்களுக்கு நீங்கள் விற்று விடாதீர்கள், சீரழித்து விடாதீர்கள் என்று முதலிலே உங்களிடத்திலே நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அன்பு சகோதரர்களே, என்று அவரோடு சேர்ந்து ஒரு கூட்டம் தெரிகிறது. அதாவது முஸ்லிம் சமூகத்துடைய இன்று நான் ஒரு ஊடக சந்திப்பை கண்டேன். வேலாயுதம் என்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேசுகிறார், வடகிழக்கிலே இருக்கின்ற தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒட்டுமொத்தமாக ரணிலோடு இருக்கிறார்கள், எனவே சிங்கள மக்கள் நீங்களும் வாக்களியுங்கள் என்று சிங்களத்திலே என்று பேசியதை நான் கண்டேன். அவ்வாறான பொய்களை பரப்பித்தான் இன்று வாக்குகளை தேடுகின்ற சூழ்நிலை அவர்களுக்கு வந்திருக்கிறது. என்று அவர்களால் ஒரு கூட்டம் போட முடியாது. உங்களுக்கு தெரியும், இந்த கூட்டத்திலே ஊரவர்கள் அருகிலே உள்ள அக்கரைப்பத்து, அருகிலே உள்ள ஏனைய பாலமுனையாக இருக்கலாம், ஒலுவிலாக இருக்கலாம், இந்த ஊராக இருக்கலாம், நீங்கள் பைசிக்கிள்களிலே, மோட்டார் பைக்கிலே அல்லது வந்து இந்த கூட்டத்திலே கலந்திருப்பீர்கள். எனவே இந்த ஊரவர்கள், பக்கத்திலே உள்ள ஊரவர்கள் வந்து கூடிய இந்த கூட்டம், மக்களாக திரண்டு வந்த கூட்டம், இவ்வாறான கூட்டத்தை கூட்டுவதற்காக அவர்கள் பல பல நூற்றுக்கணக்கான பஸ்களிலே ஆட்களை ஏற்றி போட்டோக்களை பிடித்து வீடியோக்களை போட்டு நாட்டுக்கு ஒரு செய்தியை சொல்ல, அதாவது முஸ்லிம்கள் எல்லோரும் ரணிலோடு இருக்கிறார்கள், முஸ்லிம்கள் எல்லோரும் இந்த சில்லறை எம்பிமாரோடு இருக்கிறார்கள் என்ற செய்தியை காட்டுவதற்கான ஒரு பெரிய வேலை திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த மக்கள் மட்டுமல்ல, இந்த இன்று சோசியல் மீடியாக்களின் ஊடாக இவ்வாறான பேச்சுக்களை பல்லாயிரக்கணக்கான மக்கள் கேட்கிறார்கள். எனவே உங்கள் எல்லோருக்கும் நாங்கள் சொல்வதெல்லாம் எங்கு அவ்வாறான நிலைமை இல்லை என்று நான் பொத்துவிலே காலையில் இருந்த அந்த பிரதேசங்களிலே நடந்து திரிந்தேன், அந்த மக்களோடு அளவலாவினேன். அங்கு 90% மக்கள் சஜித் பிரேமதாசாவை வெல்லச் செய்வதற்காக ஒன்றுபட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். எனவே அவ்வாறு அங்கிருக்கின்ற பொழுது இந்த பிரதேசங்களிலே, அதாவது இந்த ஊர்களிலே அவர்களுடைய ஏஜென்ட்கள் ஒரு சிலருடைய வேலை திட்டங்களுக்காக நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். அவர்களுடைய எல்லா விஷயங்களும் இந்த 21ஆம் தேதியோடு மாயமாக மறைந்துவிடும். நேற்று ஒருவர் அன்றாபுரத்திலே எங்களுடைய இஷாக் எம்பியுடைய ஒரு வேலை வந்திருக்கிறது, பள்ளிவாசலுக்கான வேலை, அதை நாங்கள் செய்தால் உங்களுடைய அரசாங்கம் வந்த பிறகு நீங்கள் அந்த பணத்தை தருவீர்களா என்று என்னிடத்திலே கேட்டார். நான் கேட்டேன், அவர் தந்த பணத்துக்கு ஏன் என்னிடம் கேட்கிறீர்கள் என்று. அதற்கு அவர் சொன்னார், ரணில் விக்ரமசிங்க தோத்து விடுவார், உங்களுடைய அரசாங்கம் சஜித் பிரேமதாசாவுடைய அரசாங்கம் வந்தால் இந்த பணங்கள் கிடைக்குமா இல்லை என்று கேட்டார். ஏனென்றால் அவ்வாறான சந்தேகம் அவர்களுக்கு வந்திருக்கிறது. நான் சொன்னேன், பயப்படாமல் செய்யுங்கள், எங்களுடைய அரசாங்கம் வந்தால் எல்லா பணத்தையும் தருவோம் என்று நான் சொன்னேன். அதே விஷயத்தை தான் சொல்லுகிறேன். அற்ப சொற்ப லாபங்களுக்காக கிளப்புகளுக்கு சல்லி தந்தார்கள் என்பதற்காக, பாதைகள் தந்தார்கள் என்பதற்காக, கிரவல் ரோட்டுகள் தந்து கூட லாபம் எடுத்ததற்காக அல்லது ரோட்டு போடாமலே சல்லி எடுத்ததற்காக அவ்வாறான பல வேலை திட்டங்கள் இந்த மாவட்டத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த மாவட்டத்திலே இந்த சில்லறை வேலைகளுக்காக ஏமாந்த சமூகமாக நீங்கள் யாரும் மாறிவிடாதீர்கள். பெருந்தலைவர் அஷ்ரப் அவர்கள் எங்களுடைய சமுதாயத்துக்காக ஒரு கட்சியை கொண்டு வந்த பொழுது உங்களுடைய சொந்த பணங்களை கொடுத்து அந்த கட்சியை அன்று வளர்த்தவர்கள் நீங்கள். நாட்டாமிகளாக இருந்தவர்களும் ஏழைகளும் விவசாயிகளும் கூலி வேலை செய்தவர்களும் மீனவர்களும் அன்று அந்த தலைவருக்காக ஒரு சிறுபான்மை கட்சியுடைய வருகைக்காக இந்த சமுதாயம் இன்னொரு பாதையிலே ஆயுத கலாச்சாரத்துக்கு சென்று விடாமல் அந்த பெருமகன் இந்த சமுதாயத்தை காத்த ஒரு பெருமகன். இன்று அவர்களை கூட, அவர் ஒரு கட்சி அமைத்ததை கூட அல்லது எமது கட்சியை கூட என்று விமர்சிக்கின்ற அளவுக்கு இந்த கட்சிகள் தேவையில்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு நா கூசாமல் இந்த கட்சிகளால் வந்த எம்பிமார் பேசுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அன்பு சகோதரர்களே, இது ஒரு முக்கியமான தேர்தல். எம்மை பொறுத்தவரையிலே கடந்த 5 வருஷம் என்பது மிக மோசமான ஆட்சி, கோட்டாவுடைய ஆட்சி, பறக்க துடிக்க எங்களுடைய மையத்துக்களை எரித்த ஆட்சி. அந்த ஆட்சிதான் எம்மை பொறுத்தவரையிலே இந்த நாட்டு வரலாற்றிலே ஒரு மோசமான கொடுங்கோலான ஆட்சி. அந்த ஆட்சியை போல இன்னொரு ஆட்சி இந்த நாட்டிலே வந்துவிடக் கூடாது. அந்த ஆட்சியாளரால் 2 வருஷங்கள் கூட இந்த நாட்டை ஆள முடியாமல் பொருளாதாரம் சீரழிந்தது. எனவே இன்று ஒரு சில படித்தவர்கள், ஒரு சில அரச உத்தியோகத்தர்கள் வேறு பாதையிலே செல்லுகிறார்கள். அவர்களுக்கு மாற்றம் தேவையாம். அவ்வாறான மாற்றம் எதை கொண்டு வந்து விடுமென்றால் இந்த நாட்டிலே மீண்டும் ஒரு அரகலையை, மீண்டும் ஒரு போலிங் யுகத்தை, மீண்டும் ஒரு அந்த கலாச்சாரத்தை கொண்டு வரும் என்பதிலே சந்தேகம் கிடையாது. அவர்களால் ஆட்சி செய்ய முடியாது. அவர்களிடத்திலே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர்கள் இல்லை. அவர்களிடத்திலே இந்த பொருளாதாரத்தை பற்றிய சிந்தனை இல்லை. எனவே எமது சமூகம் அவ்வாறு அவசரப்பட்டு பிழையான பாதையிலே போய்விடாதீர்கள் என்று ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் போட்டி அல்ல. போட்டி இருப்பது அனுர திசாநாயக்காவுக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் தான் போட்டி இருக்கிறது. எனவே ரணில் விக்ரமசிங்கவும் நாமல் ராஜபக்சவும் தான் யாரு 3 அல்லது 4 என்ற போட்டி தான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. எனவே ஐக்கிய தேசிய கட்சி, அதாவது சுதந்திர, அதாவது சுயாதீன கட்சியுடைய வேட்பாளராக நிற்கின்ற அவருக்கு அளிக்கின்ற வாக்கள் வெற்றியை தீர்மானிக்கின்ற வாக்கள் அல்ல. அந்த வாக்கள் இந்த நாட்டுடைய எதிர்காலத்தை சீரழிக்கின்ற, ஏனென்றால் வெல்ல முடியாத ஒருவருக்கு வாக்களித்து தேவையில்லாத ஒருவரை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு அது காரணமாக அமைந்துவிடும். எனவேதான் நாங்கள் பல ஆய்வுகளை செய்து பார்த்தோம். இந்த ஆய்வுகளிலே எங்கும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 2வது இடத்தில் கூட இல்லை, 3வது இடத்திலே இன்று இருக்கிறார். இன்று போக போக அவருடைய நிலை எவ்வாறு வரும் என்று தெரியாது. எனவே நீங்கள் அளிக்கின்ற வாக்கு ஒட்டுமொத்தமாக இன்ஷா அல்லாஹ் சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்கு அது களமமைக்கின்ற வாக்களாக அமைய வேண்டிய தேவை இருக்கிறது. நிறைய பிரச்சனை நமக்கு இருக்கிறது. எனவே அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய ஆற்றல் உள்ள தலைவராக நாங்கள் சஜித் பிரேமதாசாவை பார்க்கிறோம். அவருடைய தந்தை ஒரு 3 வருஷம்தான் இந்த நாட்டிலே, 3-4 வருஷங்கள், 3.5 வருஷங்கள் தான் ஜனாதிபதியாக இருந்தால் அவர் செய்த சாதனைகள் எத்தனை! ஜனசவிய திட்டம், அது மாத்திரமல்ல 200 கார்மெண்ட்ஸ், இன்று 20 லட்சம் பேர் அந்த தொழில், அது சார்ந்த தொழிலிலே இருக்கிறார்கள். இந்த நாட்டுடைய பொருளாதாரம் $10 பில்லியன் இன்று எங்களுடைய கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட்டால் எமது நாட்டுக்கு வருகிறது. இந்த நாடு இன்று அந்த கார்மெண்ட்ஸால் தான் தொழில் வாய்ப்பையும் பெற்று எமது நாட்டுடைய வெளிநாட்டு வருமானம் தான் இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை இன்று வரை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அவ்வாறான ஒரு ஆட்சியை ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே அதாவது ரணசிங்க பிரேமதாசா இந்த நாட்டுக்கு தந்தார். அதே போலதான் இரவு பகலாக உழைக்கின்ற, இரவு பகலாக மக்களை பற்றி கவலைப்படுகின்ற, விவசாயிகளை பற்றி கவலைப்படுகின்ற, மீனவ சமுதாயத்தை பற்றி கவலைப்படுகின்ற சாதாரண ஏழை மக்கள் பசியோடு பட்டினியோடு இந்த நாட்டிலே வாழுகிறார்கள். அவர்களுடைய பசியை தீர்க்க வேண்டும் என்று சிந்திக்கின்ற ஏழை மக்களுடைய உணர்வுகளை மதிக்கின்ற ஒருவர் தான் இந்த சஜித் பிரேமதாசா. அவரோடு கொஞ்சம் காலம் பழகி பார்த்தோம். அவர் நேர்மையானவர், பொய் சொல்லாதவர், கடுமையான உழைப்பாளி. அவர் இரவு பகலாக வேலை செய்கின்ற ஒருவர். எத்தனை மணிக்கு கோல் எடுத்தாலும் மக்களுடைய பிரச்சனையாக இருந்தால் உடனே அட்டன் பண்ணுகின்ற ஒருவராக நாங்கள் பார்க்கிறோம். எனவே அவ்வாறான ஒருவர் நமக்கு இந்த நாட்டுக்கு கிடைக்குமாக இருந்தால் நாடு முன்னேறும். அதல பாதாளத்தில் இருக்கின்ற பொருளாதாரம் மீண்டெழும். அதில் எந்த ஆட்சேபனையும் கிடையாது. அவர் மாத்திரமல்ல, அவரோடு நல்ல டீம் இருக்கிறது. டாக்டர் ஹர்ஷ இருக்கிறார், மிஸ்டர் எரான் இருக்கிறார், கபீர் ஹசீம் இருக்கிறார், இன்னொரு பல நீண்ட கால அரசியல் அனுபவம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். எல்லோரோடும் சேர்ந்து இந்த நாட்டு விழுந்து கிடக்கின்ற பொருளாதாரத்தை மீட்டெழுக்கின்ற திட்டம் அவரிடத்தில் இருக்கிறது. விவசாயிகளை காப்பாற்ற வேண்டிய திட்டம் அவரிடத்தில் இருக்கிறது. மீனவ துறையை நவீன துறையாக, நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மீனவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துகின்ற திட்டம் இருக்கிறது. ஒலுவில் ஹாபர் எமக்கு பல கஷ்டமாக இருக்கிறது. அந்த ஹாபரை மீள புனரமைத்தோ அல்லது மீனவ துறைமுகமாக்கியோ இருக்கின்ற மக்களுக்கு கஷ்டம் இல்லாமல், அதே போல இந்த ஊரிலே, சாஞ்சமருதிலே, பாலமுனையிலே இந்த பிரதேசங்களில் இருக்கின்ற மக்களுக்கு, ஒலுவில் மக்களுக்கு இந்த கரையோரங்கள் மிக மோசமான கடலரிப்பையும் ஆபத்தையும் தந்து கொண்டிருப்பதற்கான ஒரு நீண்ட கால திட்டத்தை வெளிநாட்டு உதவியோடு செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை அவரிடத்திலே நாங்கள் விட்டிருக்கிறோம். அதே போல எங்களுடைய நுரைச்சோலை வீடமைப்பு திட்டமாக இருக்கலாம், அதே போல வட்டமடு காணியாக இருக்கலாம், இன்னொரு காணி பிரச்சனைகள், வனவளத்துக்கு கீழே இருக்கின்ற பிரச்சனைகள், வைல்ட் லைஃபுக்கு கீழே இருக்கின்ற பிரச்சனைகள், வழக்குகளோட இரண்டு சமூகங்களும் மோதிக்கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள், இவ்வாறான பிரச்சனைகளுக்கெல்லாம் சாதகமான அதிக அவசரமான முடிகளை செய்வதற்கான திட்டங்களை வகுத்திருக்கிறோம். இந்த அட்டாளைச்சேனை இந்த பிரதேசத்திலே ஒரு டீச்சர்ஸ் காலேஜ் இருந்தது. அது இப்பொழுது மூடப்பட்ட நிலையிலே இருக்கின்றது. எனவே அந்த கட்டடங்களை வளங்களை பயன்படுத்தி அதாவது கெம்பஸ் ஒன்று வொகேஷனல் ட்ரைனிங் அத்தாரிட்டிக்கு கீழே கொழும்பிலே இருக்கிறது. அவ்வாறான ஒரு கெம்பஸை இந்த பகுதியிலே அமைக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டி இருக்கிறோம். அதற்கு அவர் உடன்பட்டு இருக்கிறார். எனவே இவ்வாறான பல விஷயங்கள் இந்த மாவட்டத்திலே வர இருக்கிறது. அதே போல இளைஞர்களுக்கான தொழில் வாய்ப்பு, அவர்களுக்கான ஸ்கில் டெவலப்மெண்ட், அவர்களுக்கான புதிய புதிய நவீன தொழில் யுகத்துக்குள்ளே கொண்டு செல்ல வேண்டிய திட்டம், இவ்வாறான பல திட்டங்கள் அவரிடத்தில் இருக்கிறது. எல்லாவற்றையும் பெற வேண்டுமாக இருந்தால், இந்த நாடு பொருளாதாரத்திலே மீள வேண்டுமாக இருந்தால், நீங்கள் எல்லோரும் உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை அவருடைய வெற்றிக்காக இன்ஷா அல்லாஹ் வழங்க வேண்டும். அவருடைய வெற்றிக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவருடைய வெற்றிக்காக உங்களால் முடிந்த பங்களிப்பை எல்லோரும் செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. வஸ்ஸலாம்.